ஹாய். ஓரின சேர்க்கையால், அதாவது ஹோமோசெக்சுவலால் ஒரு கொடூரமான கொலை நடந்திருக்குங்க. இந்த கொலை எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின்ல நடந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு கொடூரமான கொலை சமீபத்தில் நடந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொலை செய்யப்பட்டவரோட எலும்பை எடுத்து கொலை செய்தவர் சூப்பு குடித்ததாகவும், அந்த கொலை செய்யப்பட்டவரோட தோலை எடுத்து சமைத்து சாப்பிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அது யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொலை செஞ்சவரே வாக்குமூலத்தில் சொல்லியிருக்காருங்க. அந்த கொடூரமான கொலையை பற்றியான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றிகள். மேலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருக்குது. ஸோ என்னோட சேனலை ஆதரித்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please support and subscribe my channel. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். Once again welcome back to MBC channel. நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். கும்பகோணத்தில் உள்ள சோழபுரம் அப்படிங்கிற ஒரு காவல் நிலையம், அந்த ஊரில் உள்ள ஒரு காவல் நிலையத்திற்கு கண்ட்ரோலில் வர்ற ஊர் தான் பார்த்தீங்கன்னா மணல்மேடு. இந்த மணல்மேடு பகுதியை சேர்ந்தவர் தான் 27 வயசான திருமணம் ஆகாத அசோக் ராஜன் என்பவர். இவர் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு கார் டிரைவராக பணியாற்றிட்டு வராருங்க. இவர் தீபாவளிக்கு தனது ஊர், சொந்த ஊரான மணல்மேட்டுக்கு வந்திருக்காருங்க அசோக் ராஜன் என்பவர். இவர் தீபாவளியெல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு அடுத்த நாள் நான் வெளியில போயிட்டு வரேன், நண்பர்களை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போனவர் வீட்டுக்கு திரும்பவே இல்லைங்க. இதை பற்றியான இதை பார்த்துட்டு அவங்க வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப வரலைங்கிற காரணத்தினால போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க அசோக் ராஜன் வீட்டில். போலீஸும் பார்த்தீங்கன்னா அந்த கேஸை எடுத்து தீவிரமாக விசாரணை நடத்த ஆரம்பிச்சிச்சு. எங்கே போயிட்டாரு யார்கிட்டன்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே, அஃப்கோர்ஸ் இப்போ ஒருத்தவங்க காணா போயிட்டாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் விசாரிப்பாங்க. அது மாதிரி எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் விசாரிச்சு பார்த்துருக்காங்க அசோக் ராஜன் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் ஒரு விஷயம் தெரிய வருது. அவருக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக ஒருத்தர் இருக்காரு, அவர் வீட்டுக்கு சமீபத்தில் போயிருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு போலீஸும் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அவர் அங்கே வந்திருக்காரான்னு கேட்க போகிறாங்க. அவர் வீட்டில் போய் அவர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அந்த வீட்டு பக்கத்தில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து பார்த்துருக்காங்க. இவர் வந்து அவர் வீட்டுக்கு போயிருக்காருங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேர் தான் பார்த்தீங்கன்னா கேசவமூர்த்தி. இவருக்கு பார்த்தீங்கன்னா 49 வயசு ஆகுது. இவருக்கு வந்து 2 திருமணமாகி 2 மனைவியுமே பார்த்தீங்கன்னா இவரை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் மூலிகை செடியெல்லாம் ஒரு வீட்டுக்கு பின்னாடி வளர்த்து இவர் ஒரு சித்த மருத்துவர்னு சொல்லி அந்த ஊர்ல வலம் வராருங்க. இவரு சென்னையில இந்த சித்த மருத்துவத்தை படிச்சதாகவும் சொல்றாருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட அந்த ஊர்ல இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியில இருந்துமே வந்து இவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்க வராங்க இந்த கேசவமூர்த்தி என்னும் சித்த மருத்துவர்கிட்ட. அதே மாதிரி அன்னைக்கு அசோக் ராஜனும் கேசவமூர்த்தி வீட்டுக்கு போயிருக்கிறது வந்து போலீஸ் வந்து சிசிடிவி மூலமா பார்த்துட்டாங்க. இந்த விஷயத்த வந்து சிசிடிவியில பார்த்துட்டாங்கிற விஷயம் வந்து எப்படியோ சுதாரிச்சு கண்டுபிடிச்ச அந்த கேசவமூர்த்தி போலீஸ் விசாரணை நடத்தும் போது, ஆமா அவர் என் வீட்டுக்கு வந்திருந்தாரு, அவர் வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஆனா எனக்கு வந்து ஆண்மை பிரச்சனை இருக்கிறதுனால எனக்கு அந்த ப்ராப்ளத்தை நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. அதுக்கு நான் வேற ஒரு சிகிச்சை வேற ஒரு இடத்துல சிகிச்சை பண்றதுக்காக அந்த மருத்துவமனையை நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு கேசவமூர்த்தி. இந்த விஷயத்த வந்து போலீஸ் வந்து முழுசா நம்பாம அன்னைக்கு அதோட அவர்கிட்ட கேட்ட விஷயத்தோட போலீஸ் அன்னைக்கு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. சரியா நவம்பர் 16ஆம் தேதி இந்த அசோக் ராஜன் வீட்டுக்கு ஒரு லெட்டர் வருதுங்க. இந்த லெட்டர்ல பாத்தீங்கன்னா என்ன எழுதியிருக்காங்கன்னா, அசோக் ராஜனே எழுதியிருக்க மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டரை என்ன எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க திருமணம் பண்ற விஷயத்த எனக்கு வந்து விருப்பம் இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு இந்த திருமணம் வேணாம், நான் வந்து எந்த ஒரு விதத்திலையும் நான் பண்ண மணப்பெண்ணு மனம் முடிக்க போற பெண்ணுக்கு எந்த விதத்திலையும் என்னால சந்தோஷத்தை கொடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால எனக்கு இந்த கல்யாணம் வேணாம். அது மட்டும் இல்லாம நான் வந்து உங்களை விட்டு கண்காணாத இடத்துக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு உள்ள ஒரு ஆண்மை பிரச்சனையை பத்தி லெட்டர் எழுதி, நான் என்னை யாரும் தேடாதீங்க, நான் வேற ஒரு இடத்துக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை வந்து எழுதி அவர் வீட்டுக்கு வச்சுட்டு போயிருக்காருன்ற மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தை தூக்கிட்டு போய் போலீஸ்ல ஒப்படைக்கிறாங்க. அந்த கடிதத்தை ஒப்படைச்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்டில் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா என்னோட பையன் அசோக் ராஜனோட கையெழுத்து இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க போலீஸ்கிட்ட. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த லெட்டரை படிச்சு பார்க்கும்போது அந்த லெட்டர்ல பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவுங்கிற விஷயம் வந்து போலீஸ் படிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன விஷயம் தோணுதுன்னா, கேசவமூர்த்தி வீட்டுக்கு போகும்போது கேசவமூர்த்தி இதே இந்த ஆண்மை குறைவுனால அவருக்கு வந்து சிகிச்சை பார்க்க சொல்லி அசோகராஜன் அவர்கிட்ட கோரிக்கை வச்சதாகவும் அந்த விஷயமும் போலீஸுக்கு தட்டுப்படுது. ஸோ அப்பதான் போலீஸ் பார்த்தீங்கன்னா, ஆஹா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேசவமூர்த்திகிட்ட போய் விசாரணை நடத்துறாங்க அவர் வீட்டுல. அப்ப பாத்தீங்கன்னா கேசவமூர்த்தி அதே தான் சொல்றாரு. பட் போலீஸ் இந்த டைம் ட்ரீட்மெண்ட், அவங்களோட ட்ரீட்மெண்ட் பத்தி தெரியும். போலீஸ் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். அந்த ட்ரீட்மெண்ட்ல அவர்கிட்ட விசாரிக்கும் போது அந்த கேசவமூர்த்தி உண்மை எல்லாத்தையும் கக்கிடுறாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க இந்த மாதிரி அசோக் ராஜன் என் வீட்டுக்கு வந்தாருங்க, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆக போகுது, அதாவது இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து இந்த ஓரினை சேர்க்கை, ஹோமோசெக்சுவல் என்ன சொல்லப்படும் ஓரினை சேர்க்கை செயல்பாட்டில் நிறைய தடவை ஈடுபட்டிருக்காங்க. அன்னைக்கு தீபாவளிக்கு அடுத்த நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாரு அசோக்ராஜன். அப்போ வந்து அசோக்ராஜன் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி எனக்கு திருமணம் ஆக போகுது, இன்னுமே நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாது, என்னைய வந்து விட்டுருங்க, நான் வந்து இனிமே நான் என்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு நான் போகிறேன், தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்துல என்னை ஈடுபட செய்யாதீங்க இனிமே அப்படின்ற மாதிரி அசோக்ராஜன் கேசவமூர்த்திட்ட சொன்னதாகவும், அது கேசவமூர்த்தி பார்த்தீங்கன்னா நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாது, எனக்கு விருப்பம் இல்லை நீ கல்யாணம் பண்ணுறதுனால என்னை நீ தனிமையாக விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேசவமூர்த்தி வந்து அசோக்ராஜன்கிட்ட வந்து கெஞ்சிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அசோக்ராஜன் என்ன சொல்லியிருக்காரு, முடியாதுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கேசவமூர்த்தி சரி பரவாயில்ல, சரி வேணாம், நம்ம இனிமேல் இதை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு பின்னாடி, நான் சொன்ன மாதிரி அவர் வீட்டுக்கு பின்னாடி நிறைய மூலிகை செடிகள் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த மூலிகை செடியில உருவாக்குனது தான் ஊமத்தஞ்செடி அப்படின்னு சொல்ற ஒரு செடியில உருவாக்கின ஒரு மருந்து எடுத்து அந்த செடியில உருவாக்குன ஒரு மருந்தை வந்து டியூப்ல போட்டு, இந்த டியூப் மாத்திரைன்னு சொல்லுவாங்க, நம்ம இதுல போனோம்னா டியூப் மட்டும் கிடைக்கும். அந்த டியூப்ல வந்து இவர் அந்த மாத்திரையெல்லாம் அந்த மருந்தெல்லாம் போட்டு அந்த மருந்து பார்த்தீங்கன்னா மயக்கத்துக்கும் போதைக்கும் ஆண்மை விரக்திக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து செயல்படுதுன்ற மாதிரி அந்த மருந்தை ஒரு 2-3 மாத்திரை வந்து அசோக் ராஜனை முழுங்க வச்சிருக்காருங்க. அந்த மாத்திரையை முழுங்கினதுக்கப்புறம் அசோக் ராஜன் பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அவர் மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் இந்த கேசவமூர்த்தி பார்த்தீங்கன்னா அந்த அசோக் ராஜனோட கழுத்தை வெட்டி தலையை தனியாகவும் உடம்ப தனியாகவும் பிரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கேசவமூர்த்தி வீட்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா இவரோட தலையை ஒரு இடத்துலையும் உடம்ப ஒரு இடத்துலையும் புதைச்சிடுறாருங்க. இதை வந்து கேசவமூர்த்தி போலீஸ்கிட்ட சொல்லி தன்னோட வாக்குமூலத்தை சொல்றாருங்க. அதுக்கப்புறம் போலீஸ் பார்த்தீங்கன்னா இந்த விசாரணையை இன்னும் தீவிரப்படுத்தி அந்த கேசவமூர்த்தி வீட்டில் போய் பார்க்குறாங்க. அந்த கேசவமூர்த்தி வீட்டில் பார்க்கும்போது ஒரு 3 விதமான கத்திகள், ஆடு கசாப்பு கடையில் யூஸ் பண்ற 3 விதமான கத்திகள் பார்த்தீங்கன்னா கேசவமூர்த்தி வீட்டில் கிடக்குது. அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணப்படும் பல ஆயுதங்கள், ஆப்ரேஷன் அதாவது நம்ம மனிதனுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்களா ஹாஸ்பிட்டல்லாம், அந்த ஆப்ரேஷன் பண்ணும் கருவிகள் பாதி கருவிகள் அவர் வீட்டில் இருக்குங்க. அப்பதான் போலீஸ் வந்து இது எதுக்கு இவர் வந்து இவர் ஒரு சித்த மருத்துவர் தானே, இவர் ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சிருக்காருன்னு சொல்லி போலீஸ் ஒரு சந்தேகப்படுதுங்க. அதுக்கப்புறம் சரி வேற ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவரை புதைச்ச அந்த அசோக்ராஜன் புதைச்ச இடத்துல மீதும் மறுபடியும் இன்னும் சில இடத்துல எல்லாம் தோண்டி பார்க்குறாங்க போலீஸ். அப்பதான் பார்த்தீங்கன்னா ஒரு மனித எலும்போட தாடை, இந்த பகுதியோட எலும்பு, தாடை பகுதியோட எலும்பு வந்து சிக்குதுங்க. அந்த எலும்பு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட் மாதிரி ஒரு விஷயத்தையும் தோண்டி எடுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த அதே இடத்துல ஒரு பர்ஸ் ஒன்று எடுக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு கேட்கும்போது அப்போதாங்க இன்னொரு தகவலை சொல்றாரு இந்த கேசவமூர்த்தி. ஏற்கனவே 2021 முகமது அனாஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அசோக் ராஜன் மாதிரியே அவர்கிட்ட இந்த ஓரின சேர்க்கையில ஈடுபட்டிருக்காரு. அவரும் இதே மாதிரி எனக்கு கல்யாணம் ஆக போது என்னை விட்டுருங்கன்னு சொன்னதுக்கு இவரை என்ன மாதிரி கொலை பண்ணாரோ அதே மாதிரி அவரையும் கொலை பண்ணி அவரோட முண்ட தலையை வந்து இங்கேயும் அவர் வீட்டுக்கு பின்னாடியும் இவரோட அந்த முகமது அனாஸோட எலும்புகள், உடம்போட எலும்புகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு சுடுகாட்டில் போய் அந்த எலும்பெல்லாம் போட்டு வந்திருக்காருங்க. அப்பதான் வந்து சுடுகாட்டில் மோஸ்ட்லி கண்டிப்பாக புணங்களாக தான் இருக்கும், அங்கே நிறைய எலும்புகள் இருக்குங்கிற காரணத்தினால இவரோட தலையை மட்டும் இங்கே புதைச்சிட்டு மீதி உடம்பு எலும்பு எல்லாத்தையும் போய் சுடுகாட்டில் போட்டு வந்திருக்காருங்க. இதை கேட்டோன்னா போலீஸ் வந்து ரொம்ப பயங்கர இதாயிட்டாங்க. ஏன்னா இவ்வளவு நாளாக வந்து இந்த ஊர்ல ஒரு சித்த மருத்துவராக வளம் வந்துட்டு இருக்காரு, இது யாருக்குமே தெரியாம வந்திருக்கு, இத்தனை பேர் கொன்றிருக்காரு, இன்னும் இவர் நிறைய பேர்த்த கொன்றிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இவரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இவருக்கு வந்து 307, 302, 201 அப்படிங்கிற சட்டத்துல இவரை வந்து கைது பண்றாங்க. 3 சட்டத்துல 3 பிரிவுல கைது பண்றாங்க. 307 சட்டம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கொலை முயற்சி செய்ததற்கு. 302 செக்ஷன் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த கொலையை மறைச்சதுக்கு. 201 செக்ஷன் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கொலை செய்த காரணத்துக்காக. இந்த 3 பிரிவுலையும் இந்த கேசவமூர்த்தியை அரெஸ்ட் பண்ணது போலீஸ். அதுக்கப்புறம் இந்த இறந்த அசோக் ராஜனோட சொந்தக்காரரான ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அசோக் ராஜன் உடம்புல உள்ள எல்லா தோலையும் வந்து இவர் வந்து பிரிச்சு, அதாவது இது சொல்றதுக்கே வாயும் கூசுது காதும் கேட்கறதுக்கு காதும் கூசும், அந்த அளவுக்கான செயலை செஞ்சிருக்காரு இந்த கேசவமூர்த்தி. அசோக் ராஜனோட தோலை எடுத்து சமைச்சு சாப்பிட்டதாகவும், அதே மாதிரி அந்த அசோக் ராஜனோட எலும்புகள் எல்லாம் எடுத்து சூப்பு செஞ்சு குடித்ததாகவும் அசோக் ராஜனோட சொந்தக்காரர் ஒருத்தர் புகார் அளிக்கிறாரு இந்த கேசவமூர்த்தி மேல. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட கிட்டத்தட்ட 190 பேர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறதாகவும், இந்த அசோக் ராஜன் வீட்டில் போய் ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு பார்க்கும்போது இவர் வீட்டில் ஒரு டைரி இருந்துச்சு. அந்த டைரியில் அசோக் ராஜனே எழுதியிருக்காரு 190 பேர் கிட்டத்தட்ட வந்து இந்த கேசவமூர்த்தியில ட்ரீட்மெண்ட் பார்க்குறாருன்னு சொல்லிட்டு. அதனால போலீஸ் பார்த்தீங்கன்னா தீவிரமான விசாரணையை அந்த 190 பேர்கிட்டையும் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இவர் வேற ஏதாவது, அதாவது இவர் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தான் பார்த்தாரா, இல்லை மெல்ல மெல்ல வேற ஏதாவது இந்த மாதிரி ஓரின சேர்க்கைக்காக உங்களை வந்து ஈடுபட செய்வதற்காக முயற்சி செய்தாராங்கிற விஷயத்தெல்லாம் வந்து போலீஸ் அந்த 190 பேர்த்திட்டையும் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, 50 பேர்த்துக்கு வந்து இவர் சுனத் செஞ்சதாகவும் கூறப்படுகிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த கேசவமூர்த்தி பண்ணியிருக்காருன்னு சொல்லி அடுக்கடுக்கா கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டே இருக்குங்க நியூஸ். அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படத்தில் பார்த்துருப்போம், இல்லைன்னா ஏதாவது ஃபாரின் கண்ட்ரீஸில் நடக்கும். இப்போ நம்ம நாடான தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடூரமான, அதாவது இந்த மாதிரி கொடூரமான விஷயங்கள் நடக்கிறத கேட்கும்போது நமக்கு பகீர்னு இருக்குங்க. அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க மக்கள் எல்லாமே பயங்கர பீதியில் இருக்காங்க. இந்த கேசவமூர்த்தியை தெரிஞ்ச சில பேர் பார்த்தீங்கன்னா, இவரா இப்படி இந்த மாதிரி செயல் பண்ற ஆளா அப்படின்னு சொல்லி அவங்களால அந்த அதிர்ச்சியில வந்து மீள முடியாம நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சைக்கோ கில்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியலங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்படி நம்ம மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்து செல்றதுங்கிறது ஒரு விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க மனசுக்கு. ஸோ இந்த மாதிரி சைக்கோ கில்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யப்பட வேணும்? அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து அவங்கள திரும்பி மறுவாழ்வு, அதாவது மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்து திரும்பி வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதா, இல்லை இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டா தூக்கு தண்டனை கொடுக்கணுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் நம்ம சேனல் கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த மாதிரி சில விஷயங்கள், உலகத்தில் நடக்கிற நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குங்க. ஸோ என்னை ஆதரித்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், அது ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். So please support and subscribe my channel. நாளைக்கு வேறொரு வீடியோ, இதே மாதிரி வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. Thank you. Support and subscribe my channel.